இந்த ஆண்டின் இரண்டாவது சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்று தொடக்கம். உயிரிழந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றம். இரங்கல் தீர்மானத்திற்கு பிறகு சட்டமன்றம் மீண்டும் நாளை ஒத்திவைப்பு. இதுகுறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழக சட்டசபை கூட்டம் இன்று காலை 9:30 மணிக்கு தலைமைச் செயலகத்தில் உள்ள சட்டமன்ற கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் mkstalin, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். கூட்டம் தொடங்கியதும் சபாநாயகர் அப்பாவு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் 8 பேர் மறைவு குறித்து இரங்கல் குறிப்பு வாசித்தார். மறைந்த சட்டமன்ற உறுப்பினர்களான புரட்சிமணி, குணசேகரன், கோவிந்தசாமி, அமர்நாத், அறிவழகன், துரை அன்பரசன் என்கிற ராமலிங்கம், கவிஞர் ரகுமான், ரா சின்னசாமி ஆகியோர் மறைவுக்கு சபை ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கும் வகையில் உறுப்பினர்கள் அனைவரும் 2 மணித்துளிகள் எழுந்து அமைதி காக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி சட்டசபையில் இருந்து அனைவரும் எழுந்து நின்று அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து கரூரில் கடந்த 27ஆம் தேதியன்று தவெக கட்சியினர் பிரச்சார கூட்ட நெரிசலில் உயிரிழந்த 41 பேர்களின் மறைவுக்கு இரங்கல் தீர்மானத்தை சபாநாயகர் அப்பாவு வாசித்தார். அந்த தீர்மானத்தில் கூறப்பட்டிருந்ததாவது: 27/9/2025 அன்று கரூரில் நடந்த அரசியல் கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் அறிந்து இந்த பேரவை அதிர்ச்சியும் தாங்க முடியாத துயரமும் கொள்கிறது. இந்த துயர செய்தி அறிந்ததும் முதலமைச்சர் அன்று இரவே கரூர் விரைந்து சென்று உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தவர்களையும் சந்தித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து சிகிச்சை பெற்றவர்களுக்கு நிதியுதவியும் வழங்க உடனடியாக வழங்க உத்தரவிட்டார். மருத்துவ சிகிச்சையில் இருந்தவர்களுக்கு அனைத்து விதமான சிறப்பு ஏற்பாடுகளையும் துரிதப்படுத்த அமைச்சர்களையும் உடனே கரூருக்கு அனுப்பி வைத்தார். காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களின் விரைவில் நலம் பெற வேண்டும் என்றும் இப்பேரவை தெரிவித்துக் கொள்கிறது. கரூர் துயர சம்பவத்தில் உறவுகளை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றியவுடன் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்த 2 நிமிடம் மௌனம் காக்க கேட்டுக் கொள்கிறேன். இவ்வாறு அந்த தீர்மானத்தில் கூறப்பட்டிருந்தது. இதையடுத்து எம்எல்ஏக்கள் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தினர். மேலும் கேரள மாநில முன்னாள் முதல் மந்திரி VS Achuthanandan, Jharkhand மாநில முன்னாள் முதல் மந்திரி சிபு சோரன், நாகாலாந்து மாநில கவர்னராக இருந்த இல கணேசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் சுதாகர் ரெட்டி, தமிழக அரசின் முதன்மை செயலாளராக இருந்த டாக்டர் பீலா வெங்கடேசன், நடப்பு சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி ஆகியோர் மறைவுக்கு இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டது. அவர்களது மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக எம்எல்ஏக்கள் அனைவரும் 2 மணித்துளிகள் எழுந்து நின்று அமைதி காத்தனர். இத்துடன் சட்டசபை நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்பட்டது.
சட்டசபை மீண்டும் நாளை கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக எடப்பாடி பழனிசாமி சட்டசபை அறையில் அதிமுக எம்எல்ஏக்களுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது சட்டசபை விவாதத்தில் எழுப்ப வேண்டிய விவகாரம் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. நாளை காலை நடைபெறும் சட்டசபை கூட்டத்தில் கேள்வி நேரம் முதலில் எடுத்துக் கொள்ளப்படும். அதன் பிறகு 2025-26ஆம் ஆண்டின் கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கைகளை சட்டசபையில் தாக்கல் செய்ய வேண்டும். இதன் மீதான விவாதம் 16ஆம் தேதி நடைபெறும் என்றும் 17ஆம் தேதியன்று நிதித்துறை அமைச்சர் பதிலளிப்பார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதன் பிறகு கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கைகள் குறித்த நிதி ஒதுக்க சட்ட மசோதா அறிமுகம் செய்யப்படுத்தப்பட்டு விவாதமின்றி நிறைவேற்றப்படும். இந்த சட்டசபை கூட்டத்தொடரில் கரூர் துயர சம்பவம், கோல்ட்ரிப் இருமல் மருந்து விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் எம்எல்ஏக்கள் முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது.